உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க மெமரபிளான கிஃப்ட்ஸ் தரணுமா? மெமரபிளான போட்டோஸ் வச்சு three D selfie dot com அழகான த்ரீ டி மினியேச்சர் டால்ஸ் பண்ணி தராங்க. Contact number seven nine triple zero six double zero two six.
அவர் இவர்னு அவங்க அப்பா பேசுகிறாரு. நீ யாரோ சம்மந்தம் இல்லாத ஒரு ஆள், அவர் வாழ்க்கையில் லேசாக கிராஸ் ஆன ஒரு ஆள், சாதாரணமாக வந்து அவன் வந்தான் இவன் வந்தான்னு பேசுறது இருக்குல்ல, அது வந்து அநாகரிகத்தின் உச்சம். விஜய் ரசிகர்களும் தன் எல்லையை தாண்டி போயிட்டாங்களோங்கிறது இந்த நேரத்தில் எனக்கு தோணுது. ஏன்னா விஜய் வந்து தன்னுடைய ரசிகர்கள் ரொம்ப நாகரிகமாக இருக்கணும், அவர்கள் வந்து வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தணும்னு ஒரு பக்கம் அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடிச்சு விட்றாங்க. அதுக்கு இது தீர்வு கிடையாது. அவருடைய முதல் படத்தின் ஹீரோயின் அவங்க, அவங்கள பற்றி ஒரு கல்லூரி விழாவில் அவர் வந்து ரொம்ப மோசமாக ஒரு வார்த்தையை பிரயோகம் பண்ணார். அது இன்னைக்கு நடந்திருந்தால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறி இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நிறைய மீட்டு, நாளைக்கு அவர் திருந்தி ஐயோ நம்ம ரொம்ப வாய் கொழுப்படுத்து பேசிட்டோம், இனிமேல் நம்ம யோக்கியமாக இருக்கணும் ஒழுக்கமாக இருக்கணும்னு நினச்சி அவர் திருந்தினா கூட இந்த கேள்வி அவர் துரத்திக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு பல மேடைகளில் அவர் உட்கார்ந்துருக்கிற விதம், அவருடைய அந்த தெனாவிட்டு நீங்கள் ஏன் கூப்பிடுறீங்க, அவரை அவாய்ட் பண்ணலாம்ல, அவர் வந்து என்னத்தை உங்களுக்கு கிழிச்சிட போகிறாரு. ஒரு மேடையில் மைக்கில் சொல்கிறாருங்க, நான் வேணா அப்படி கூப்பிட்டுக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அப்படியே எனக்கு வந்து பகீர்னு இருந்துச்சு. ஆனால் கை தட்டுறானுங்க. இந்த இந்த முன்னாடி நிற்கிற கூட்டம் இருக்கே, இது மிஸ்கினை விட கேடுகட்ட கூட்டமாக இருக்குது.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
இந்த லியோ குறித்த அப்டேட்டுகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அது குறித்து பேசுறதுக்கு முன்பாக மிஸ்கின் அவர்கள் குறித்து பேசணும் சார். மிஸ்கின் அவர்கள் மேடையில் பலமுறை பேசியது சர்ச்சையாக மாறி இருந்தது. ஏன்னா அவர் வந்து ஒரு மேடை நாகரிகம் இல்லாமல் பேசுகிறாரு, ஒருமையில் திட்டுறாரு, அப்படிலாம் பல சர்ச்சைகள். இப்போ ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்களை அவன் இவன் அது போல் பேசியிருந்தார். அவர் உரிமையில் கூட பேசியிருக்கலாம். இருப்பினும் விஜய் ரசிகர்கள் அவருக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் அடிக்கிற அளவுக்கு சோசியல் மீடியாவில் வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா மிஸ்கினுடைய இந்த பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விஜயோட அப்பாவே விஜய் அப்படி கூப்பிட்றதில்ல, அவன்லாம் கூப்பிட்றதில்ல. நீங்கள் பொது மேடைகளில் பார்த்தீங்கன்னா அவருன்னு தான் சொல்லுவார், இல்லைன்னா தளபதின்னு தான் சொல்லுவார் அவர். என்ன காரணம் அப்படின்னா எல்லாரும் அவரை வந்து மரியாதையோடு வைக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ பல்லாண்டுகளுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, பல்லாண்டுன்னா ஏதோ ரொம்ப ரொம்ப முன்னாடி போயிடாதீங்க. சிவாஜி எம்ஜிஆர் காலத்தில் சிவாஜி கணேசன் அப்படின்னு இன் விகுதியில் முடியும், அது இங்கே எம்ஜிஆர் அப்படின்னு முடியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பொதுமக்கள்கிட்ட சிவாஜியை சொல்லும்போது அவன் இவன்னு பேசுகிறதையும், எம்ஜிஆரை சொல்லும்போது அவர் இவர்னு பேசுகிறதாகவுமே இருக்கும். நீங்கள் பல பேர்கிட்ட பழைய ஆட்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அப்படி தான் ஊர் மக்கள் பேசுவாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா அந்த பேரே அடிப்படையில் அப்படி சில நேரம் அமைஞ்சிரும். அப்போ அந்த இன் விகுதியில் முடியும் பொழுது நாமளும் இப்படி தான் பேசணும் போல இருக்குங்கிற ஒரு ஒரு சுலபமான ஒரு வார்த்தையாக அது மாறும். அதெல்லாம் ரொம்ப தவறுங்கிறது வேற. ஆனால் அப்படி மக்கள் வழக்கத்தில் இருந்தாங்கங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்லி ஆகணும். அப்படியெல்லாம் ஒன்று நாளைக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் பேசும்போது அவர் இவர்னு அவங்க அப்பா பேசுகிறாரு. நீ யாரோ சம்மந்தம் இல்லாத ஒரு ஆள், அவர் வாழ்க்கையில் லேசாக கிராஸ் ஆன ஒரு ஆள், சாதாரணமாக வந்து அவன் வந்தான் இவன் வந்தான்னு பேசுகிறது இருக்குல்ல, அது வந்து அநாகரிகத்தின் உச்சம். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், யார் மிஸ்கின் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சாதாரண ஆளுக்கு கூட மரியாதை கொடுத்து பழகுவது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து அவர்கிட்ட அடிப்படையிலே இல்லாமல் போயிடுச்சு. அது வந்து நாளுக்கு நாள் அதிகமாகி போகிறது தான் நமக்கு பெரிய ஆச்சரியம். என்னென்னா, ஒரு மனுஷன் பத்திரிகைகளில் நம்மளை பற்றி தவறாக விமர்சனம் பண்ணுறாங்க, தவறாக இல்லை சரியாகவே விமர்சனம் பண்ணுறாங்க. நாம் வந்து இதை கொஞ்சமாவது கருத்தில் எடுத்துக்கணும்னு நினச்சிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மேடையில் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தணும். ஆனால் அவர் நம்ம விமர்சனம் பண்ண பண்ண நான் அதை விட அதிகமாக பேசுவேண்டாங்கிற மாதிரியே தான் பேசுகிறாரு. பல கெட்ட வார்த்தைகளை ரொம்ப சாதாரணமாகவே பேசுகிறாரு. இன்னொன்று என்னென்னா, ஒரு ஒரு பெத்த அப்பனை வந்து அவன் பேசுகிறது நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அவங்க அப்பாவை பேசுகிறாரு ஒரு மேடையில், அவ்வளவு தரக்குறைவாக அவங்க அப்பாவை பேசுகிறாரு. இன்னும் யாரெல்லாம் பேசுவாருன்னு தெரியல. நல்ல வேளையாக இப்படி ஒரு பெரிய இடத்துல கையை வச்சு மாட்டிக்கிட்டாருங்கிறத நான் சொல்லுவேன். அதே நேரத்தில் விஜய் ரசிகர்களும் தன் எல்லையை தாண்டி போயிட்டாங்களோங்கிறது இந்த நேரத்தில் எனக்கு தோணுது. ஏன்னா விஜய் வந்து தன்னுடைய ரசிகர்கள் ரொம்ப நாகரிகமாக இருக்கணும், அவர்கள் வந்து வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தணும்னு ஒரு பக்கம் அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கார். இன்னொரு பக்கம் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடித்து விட்றாங்க. அதுக்கு இது தீர்வு கிடையாது. மிஸ்கினுடைய அந்த வார்த்தைக்கு இவர்கள் அடிக்கிற கண்ணீர் போ அஞ்சலி போஸ்டர் வந்து எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? அதனால் இவர்களையும் நான் கண்டிக்கிறேன், மிஸ்கினையும் கண்டிக்கிறேன். ஒருவேளை எதிர்காலத்தில் மிஸ்கின் வந்து நிச்சயமாக இதெல்லாம் தவறுகளை உணர்ந்து திருந்துவதற்கான சந்தர்ப்பத்தை இந்த காலமே கொடுக்கும். ஏன்னா இப்படி ஓவராக பேசின பல பேரை மண்ணில் தள்ளி மூடி வச்சிருச்சு சினிமா. பல பேரை நான் பார்த்துருக்கேன், ரொம்ப தெனாவட்டா இட உடம்பா பேசுகிறவங்கெல்லாம் அப்படியே காலம் போட்டு புரட்டி எடுத்து ரோட்டில் செருப்பு இல்லாமல் நடந்து போனவங்களாம் பார்த்துருக்கேன். அதனால் இது வந்து மிஸ்கினுக்கு இதெல்லாம் உணர்ந்து அவர் கவனமாக இருக்கணும். இப்போ இந்த விஷயம் வந்து அவருக்கு ஒரு பெரிய படிப்பினையாக மாறும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
இப்போ அவர் அந்த மேடையில் பேசும்போது கூட பல முறை பேசினது சர்ச்சையாக மாறிந்தது சார். அந்த குடிப்பழக்கம் குறித்தோ அந்த சிகரெட் குறித்தோ பேசினதோ. பட் ஒரு கல்லூரி விழாவுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது சினிமா நட்சத்திரமாக இருந்தாங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு முகம், இவர்கள் ஒரு செய்கிற ஒரு ஒரு சொல்கிற விஷயம் வந்து மாணவர்களிடையே போய் சேரும். பட் அவர் சமீபத்தில் கலந்த ஏதோ ஒரு விழாவில் ஒரு நடிகை குறித்து தவறாக அவங்க கூட இருந்த அனுபவங்கள் எனக்கு நல்லா இருக்குது, இது போன்று ஒரு மாணவர்களிடம் போய் சொல்கிறது சினிமா துறையின் மீது ஒரு பார்வை இருக்கும், பொதுவாகவே பொதுமக்களுக்கு பயமும் இருக்கும். இப்போ இவரே போய் அதில் இருக்க ஒரு நபர் சொல்லும் பொழுது ஒரு கலைஞனுக்குரிய தன்னுடைய அங்கீகாரத்தை விட்டு கொடுக்குற மாதிரியும் மற்றவர்களையும் சேர்த்து அவமானப்படுத்தும் விதமாக தானே சார் பார்க்க முடியும்.
அதான் நீங்கள் சொல்கிறது யாருங்கிறது எனக்கு புரியுது.
ம்
அவருடைய முதல் படத்தின் ஹீரோயின் அவங்க. அவங்கள பற்றி ஒரு கல்லூரி விழாவில் அவர் வந்து ரொம்ப மோசமாக ஒரு வார்த்தையை பிரயோகம் பண்ணார். அது இன்றைக்கி நடந்திருந்தால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறி இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நிறைய மீட்டு குரூப்லாம் வந்துட்டாங்க.
ம்
இன்றைக்கி அவர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாருன்னா சம்மந்தப்பட்ட நடிகை அப்ஜெக்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, அவருக்கு ஆதரவாக பல பேர் இங்கே களமிறம்பி இறங்கியிருப்பாங்க. பட் அன்னைக்கு சூழ்நிலையை அதை யாருமே பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இன்றைக்காவது அதை அவர் உணர்ந்திருப்பாரான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அதை விட ஜாஸ்தியாக அவர் பேச ஆரம்பிச்சிட்டார் இப்போல்லாம். ஸோ அதனால் அன்னைக்கு இந்த காலம் கொடுக்காத படிப்புனை இன்னைக்கு விஜய் ரசிகர்கள் மூலமாக அவர் கற்றுக்கிட்டு இருக்காருங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
இது இந்த நடிகை விஷயத்துல சார், ஒரு பெண்ணை பத்தி அது ஒரு ஒரு கல்லூரி விழால மாணவர்கள் இருக்காங்க, அந்த இடத்துல போயிட்டு இதை சொல்லணுங்கிற தேவை இருக்கா?
இல்லை, முதல்ல கல்லூரி மாணவர்களே நான் திட்டுவேன். இப்போ பல பேர் வந்து நமக்கே ஃபோன் பண்ணி, சார் அந்த காலேஜ்லேருந்து பேசுகிறோம், இந்த காலேஜ்லேருந்து பேசுகிறோம், கொஞ்சம் யாராவது ஒரு நடிகரை நீங்கள் கொஞ்சம் சொல்லி விடுங்களேன் அப்படிங்கும்போது நான் திட்டுவேன். ஏன் ஏன் நடிகனை கூப்பிடுறீங்க? உங்களை விட ஒரு பெரிய அறிவு நடிகனுக்கு இருக்கா? அவன்கிட்ட நீங்கள் என்னத்தை அனுபவத்தை நீங்கள் கேட்டு வாங்கிட போகிறீங்க? எதுக்கு அவங்க எல்லாம் கூப்பிடுறீங்க அப்படின்னு நான் பயங்கரமாக சத்தம் போடுவேன். யாராவது நல்ல தமிழறிஞர்களை கூப்பிடுங்க, நல்ல பல பேர் இருக்காங்க. இப்போ மயில்சாமி மாதிரியான விஞ்ஞானிகள் இருக்காங்க, கூப்பிட்டு அவங்க அனுபவத்தை கேளுங்க, உங்களுக்கும் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும் எதிர்காலத்துக்கு. இவங்க என்னத்தை இவங்க பார்த்த சினிமாவிலேருந்து இவங்க வாழ்ந்த வாழ்க்கையிலேருந்து தானே ஒரு சம்பவத்தை உனக்கு சொல்ல போகிறாங்க.
அதுவும் நல்ல விஷயமா சொன்னா பரவாயில்ல.
இது நல்ல விஷயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறேன் நான். நீங்கள் நீங்கள் எப்படி வளர்கிறீர்கள், நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள்ங்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். நீங்கள் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்கிறத நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். இப்போ நீ போய் என்ன கல்லூரியில் நின்று பேசுகிற அளவுக்கு உனக்கு யோகிதை இருக்குது? ஒன்றுமே கிடையாது இல்லை. அப்போ ஏன் இவங்களை கூப்பிட்றாங்கங்கிறது நமக்கு தெரியல. இந்த மாதிரி ஆட்களை கூப்பிடுகிற மாணவ சமுதாயத்தை தான் நான் முதல்ல குற்றம் சொல்லுவேன். நீங்கள் உங்களுக்கு ஃபன்னு தேவைன்னா உங்கள் காலேஜிலே கலாச்சார விழாக்களை ஏற்பாடு பண்ணுங்கள், நல்லா டான்ஸ் ஆடுங்க, நல்லா ஹாப்பியாக இருங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் எதுக்கு அங்கே கூப்பிடுறீங்க? அப்போது அதாவது கூட்டத்தை பார்த்தோன்னே என்ன பேசுகிறோன்னு புரியாமல் பேசுறது, இது காலம் முழுக்க வந்து இது துரத்திக்கிட்டே இருக்கு பாருங்க. அவரை என்னைக்கோ அவர் சொல்லிட்டு போயிட்டார், ஆனால் காலம் முழுக்க இந்த கேள்வியை அவரை மிஷ்கினை துரத்திக்கிட்டே இருக்கும். நாளைக்கு அவர் திருந்தி ஐயோ நம்ம ரொம்ப வாய் கொழுப்படுத்து பேசிட்டோம், இனிமேல் நம்ம யோக்கியமாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும்னு நினச்சி அவர் திருந்தினா கூட இந்த கேள்வி அவரை துரத்திக்கிட்டே இருக்கும்.
இப்போ இதெல்லாம் மிஸ்கின் பேசுறாருல்ல சார், இதெல்லாம் சுய விளம்பரத்துக்காக பண்றாரோ? ஒருவேளை இப்போ ஒரு டாப்ல இருக்க ஒருத்தரை வந்து நம்ம வந்து உரிமை எடுத்து உரிமையிலே பேசலாம், அவன் இவன்னு பேசினா ஒருவேளை அவங்க இவங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து ஒரு பெரிய உச்சத்துல வச்சிருக்காங்கன்னு நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு தோணியில பேசுறாரா, இல்லை இயல்பாவே அவர்கள் பிரச்சனையா சார்?
இயல்புலலாம் அப்படி நான் பார்க்கலங்க. ஏன்னா அவர் சித்திரம் பேசுகிற காலத்திலே நான் பார்க்குறேன் அவரை. அவருடைய முதல் ப்ரெஸ் மீட்டு பத்திரிகையாளர்கள் இப்படி பத்து பேர் இருபது பேர் உட்காந்துருக்கும் போது மிஸ்கின் எப்படி இருந்தாருன்னு நம்ம பார்த்துருக்கோம்ல. அன்றைக்கி அவர் எவ்வளோ பணிவாக பேசினார், எப்படி மற்றவர்களை அவர் ஹேண்டில் பண்ணாருங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு வெற்றி கொடுத்துட்டாங்கிறதுனால நீ இவ்வளோ பெரிய ஆளாக மாறலல்ல. அப்போ வந்து மனசுக்குள்ளே நாம் வந்து பொது இடங்களில் இப்படி இருந்தால் நமக்கு தனியாக ஒரு கௌரவம் வரும், நம்மளை ஒரு கூட்டம் ரசிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பண்ணுறது. நீங்கள் இதே ஸ்பாட்டில் விஜய் வந்து விஜய் வந்து வாடா தம்பி அப்படின்னாருன்னா விஜய் ரியாக்ட் பண்ணியிருந்தாருன்னு வைங்களேன், இது வெளியில் வந்திருக்காது. விஜய் என்ன ஏதோ பழைய விஜய் கிடையாது, பழைய விஜயாக இருந்தால் அது வேறு. இன்றைக்கி அவரும் கொஞ்சம் பக்குவம் ஆயிட்டார், அவரும் கொஞ்சம் வயசு ஏறுது, எல்லாரையும் அரவணைச்சு போகணும்னு தோணுது. ஒரு ஒரு வேளை அவர் வாடா தம்பிங்கும் பொழுது இவர் சாருன்னு இருப்பார், அண்ணன் இருப்பார், ஏதோ ஒன்று அங்கே நடந்திருக்கும்.
அது அங்க உள்ள நடக்கிறது சார், பர்சனலா நடக்கிற விஷயத்த நான் மேடையில சொல்லும்.
இல்லை இல்லை நீங்கள் அங்கே அனுமதிக்கும் பொழுது தான் வெளியில் அது வருதுங்கிறேன் நான். ஒன்றும் இல்லை, இப்போ யாகவா முனிவர்னு ஒரு பெரிய மகான் இருந்தார். ஒரு மகான் நான் சொன்னால் பல பேர் சண்டைக்கு வருவாங்க. ஆனால் சில விஷயங்களை அவர் முன்னாடியே சொன்னது பின்னாடி நடந்துச்சு. அதனால் நான் அவர் அப்படி சொல்கிறேன்னு வச்சிங்களேன். அவர் வந்து ரொம்ப ஒரு இடுப்பில் ஒரு வேட்டியை கட்டு, தோளில் ஒரு துண்டை போட்டு உட்காந்துருப்பார். ஒரு படத்தில் விவேக் கூட அவர் பயங்கரமாக எல்லாரையும் வாடா போடான்னு தான் சொல்லுவார்.
ட்ரோல்
நாம் அப்போ அவரை பார்க்க போகும்போது இங்கே தாண்டா உட்காந்தான் இளையராஜா அப்படிம்பாரு, இங்கே தாண்டா உட்காந்தான் சிவாஜி கணேசன் அப்படிம்பார். எல்லாம் அவர் காலடியில் உட்காந்து அவரை வந்து தெய்வமாக பார்த்தவங்க டிஎம்எஸ் எல்லாம். அதே மாதிரி நம்ம போகிறோம் நம்மளையும் வந்து வாடா போடான்னு தான் கூப்பிடுவார், வாடா உட்கார்றாம்பார். இது மாதிரி ஏஎஸ் மணின்னு நெற்றிக்கண்ணு ஒரு பத்திரிக்கை நடத்துகிறாரு. அவரை ஒரு முறை பார்க்க போகும்போது டேய் மணி வாடா அப்படின்னு சொல்கிறா யாகவா அப்படின்னு ஒரு சேரை போட்டு உட்காந்துட்டார். அப்படியே ஷாக் ஆகிட்டார் அவர் யாகவா. என்னடா நம்மளும் ஒரு நம்ம வாடாங்கிறான் அவன் திருப்பி வாடாங்கிறானேன்ட்டு ஒரு மாதிரி அப்படியே அப்செட் ஆகிட்டார். எல்லாரையும் கீழே உட்கார சொன்னவர் டக்குன்னு ஒரு சேரை போட்டு உட்காருங்க சார்ன்ட்டார். இது வந்து நீங்கள் ஸ்பாட்டில் அது அது பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வெளியில் போய் பேசுவது நிற்கும். அது அதுதான் மிஷ்கின்ட்ட இருக்கிற பிரச்சனை.
அதுதான் அவர் பண்ண தவறுங்க. இப்போ விஷால் கூட சண்டை, இப்போ வந்து நடிகர் போகிற ஷூட்டிங்கில் நீங்களுமே ஒரு முறை பேசியிருந்தீங்க மிஸ்கினுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ விஜய் ரசிகர்கள் ஒரு கோபத்தில் இருக்காங்க, இது இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்குமே பரவத்தணும். இப்படி இருக்கிறது மிஸ்கினுடைய திரை வாழ்க்கையை ஏதோ ஒரு இடத்துல ஒரு சறுக்களை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை அப்படி சொல்ல முடியாதுங்க. இங்கே ஹிட்டு தான். இப்போ பிசாசு டூ பெரிய ஹிட் ஆயிடுச்சுன்னா மொத்த பேரும் அவர் வீட்டு வாசலில் போய் நிற்க போகிறாங்க, சார் எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு. காரி துப்புனா கூட வாங்கிட்டு வர்ற கூட்டம் தான் இது. ஸோ அதனால் நீங்கள் என்னவா ரியாக்ட் பண்ணுறீங்கிறது இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்குது. இன்றைக்கி பல மேடைகளில் அவர் உட்கார்ந்துருக்கிற விதம், அவருடைய அந்த தெனாவிட்டு நீங்கள் ஏன் கூப்பிட்றீங்க அவரை? அவாய்ட் பண்ணலாம்ல. அவர் வந்து என்னத்தான் உங்களுக்கு கிழிச்சிட போகிறாரு? மிஷ்கின் மேடைக்கு வந்தால் உடனே அந்த படம் வந்து ஒரு ஆயிரம் பேர் உள்ளே வந்து பார்த்துட போகிறாங்கன்னா படம் நல்லா இருந்தால் வரப்போகிறாங்க, அவ்வளோதானே. ஏன் இந்த மாதிரி ஆளை நீங்கள் முதல்ல மேடையில் ஏற்றுறீங்கிறத நம்ம கேள்வி. தொடர்ந்து ஒருத்தரை நீங்கள் புறக்கணிக்கும் போது அவருக்காக ஒரு அறிவு வரும், ஐயோ நம்ம வந்து பண்ணுறது தப்பு, நாம் இந்த மாதிரி பேசக்கூடாது, இது மாதிரி நடந்துக்கக்கூடாது. எனக்கு என்ன ஆத்திரம்னா, நமக்கு பர்சனலாக நமக்கு அவருக்கும் ஒன்றுமே கிடையாது. இத்தனைக்கும் என்னை பார்க்கும்போது ரொம்ப அன்போட தோளில் கையை போட்டுப்பார், எப்படி சார் இருக்கீங்கன்னெலாம் கேட்டிருக்காரு. நான் அவரை பல முறை விமர்சனம் பண்ணும்போது கூட என்கிட்ட அவர் அப்படி தான் நடந்திருக்காரு. அதனால் எனக்கு தனிப்பட்ட முறையில் அவர் மேலே வந்து எந்த கோபமும் இல்லை, இந்த மாதிரி நடந்துக்கிறாரேங்கிறத. ஏன்னா ஒரு முறை அவர் வந்து இப்படி பேசும்பொழுது நம்ம சார் இப்படி பேசாதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அதை விட அதிகமாக பேசுகிறாரு. என்னடா இப்படி பேசுகிறாருன்னு சொல்கிறோம், அதை விட அதிகமாக பேசுகிறாரு. அன்னைக்கு அந்த வார்த்தையெல்லாம் நம்மளால் சொல்லவே முடியாது. ஒரு மேடையில் மைக்கில் சொல்கிறாருங்க, நான் வேணா அப்படி கூப்பிட்டுக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அப்படியே எனக்கு வந்து பகீர்னு இருந்துச்சு. ஆனால் கை தட்டுறானுங்க. இந்த இந்த முன்னாடி நிற்கிற கூட்டம் இருக்கே, இது மிஸ்கினை விட கேடுகட்ட கூட்டமாக இருக்குது. அப்படி ஒருத்தன் அந்த மேடையில் பேசும்போது யாராவது ஒருத்தர் எழுந்திரிச்சியோ என்ன அப்படி பொது மேடையில் பேசுகிறேன்னு ஒருத்தன் கேட்டிருந்தான்னு வைங்க, அடுத்த முறை அப்படி பேச மாட்டார். ஆனால் விசில் அடிக்கிறான், கை தட்டுறான். இந்த கூட்டத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. இதுதான் திரும்ப திரும்ப பேச வைக்கிது. ஆனால் நீ நல்ல வேளை அது ஒரு ஒரு முற்றுப்புள்ளி மாதிரி விஜய் ரசிகர்கள் கொந்தளிச்சிருக்காங்க. பட் இந்த கொந்தளிப்பும் சரியானது இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அதுக்காக நீங்கள் வந்து திரும்ப கூட திட்டுங்க, ஃபோனை போட்டு திட்டுங்க. கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஓட்டுறது எவ்வளோ அநியாயமான ஒரு விஷயமா இல்லையா? அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குல்ல, அவருடைய மகள் ஃபாரினில் படிக்கிறாங்கல்ல, இப்போ அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும், என்னடா நம்ம அப்பா தோணும் இல்லையா? சார் அதை நீங்கள் இன்னொருத்தர் கொடுக்காதீங்க. மிஷ்கின் செய்ததையே நானும் செய்வேங்கிறதும் எப்படி சரியாக இருக்க முடியும்? அது ரெண்டும் ஒன்றா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
வருங்காலங்களில் இவ இதுலேருந்தாவது அவர் திருந்தி இதற்கப்புறம் மேடையில் என்ன பேசணும் அப்படிங்கிறத ஒரு நிதானம் கொண்டு தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.